நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸ் வேணாம்னே, மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வரப்போகுது. திமுகவில் போர்க்கொடி. பாஜக ராமராஜ்யம் அமைக்க போதான், நம்ம ராமசாமி ராஜ்யம் அமைப்போம். தூத்துக்குடியில் நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் சூளுரை. இந்த ரெண்டு விஷயங்களையும் விரிவாக பார்க்கலாங்க. இந்த திமுகக்குள்ள காங்கிரஸ் வேண்டாம் என்ற விஷயத்தில் மூன்று விதமான எதிர்ப்புகள் இருக்குது. முதல் விதமான எதிர்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தொகுதிகளை கம்மியாக கொடுங்க அப்படின்னு ஒன்று எதிர்ப்பு. இரண்டாவது, எங்கள் தொகுதியில் காங்கிரஸ் வேணால் திமுகவே நிற்கணும் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. மூன்றாவதாக, எப்பா காங்கிரஸ் கட்சிக்காரன் வேலையே செய்ய மாட்றான்பா, அவன் வேலையே செய்யாதனால மக்கள் மத்தியில் காங்கிரஸ் இருக்கா இல்லையான்னு கூட தெரியலைங்க. குறிப்பாக அவன் சின்னத்தை கூட அவன் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு வேலை பார்க்க மாட்றாங்க. அதனால் அவன் தொகுதியை கேட்டு நம்ம முதுகில் ஏறிக்கிட்டு அதுக்கப்புறம் வெற்றி பெற்று விட்டு நம்மையே ஏய்க்க பார்க்குறான்பா. காங்கிரஸை நம்ம சுமப்பதனால பாஜகவுக்கு அந்த இடத்துல எக்கச்சக்கமான கோபமாகுதுப்பா மத்தியில். அதனால தான்ப்பா நம்ம ஒட்டுமொத்தமாக ரெய்டுக்கு உள்ளாகிறோம். அதனால் காங்கிரஸ் வேணாப்பா, இந்த வாட்டி கழட்டி விட்ருவோம்பா. ஏன்னா அதிமுகவும் காங்கிரஸ் வரும் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயம் அங்கே அமைச்சு விட்டோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி இங்கிருந்து அங்கே கூட்டணி போய் சேர்ந்தாங்கன்னா ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்லி கூட பிரச்சாரம் பண்ணி போடலாம். ஓ, காங்கிரஸ் சேர்ந்தா அதிமுக பலம்னு அவங்க நினைக்கலாம், அதையே நம்ம பலவீனமாக மாற்றிடலாம். அதனால் இந்த முறை காங்கிரஸ் வேணாப்பா அப்படின்னு மூன்று விதமான எதிர்ப்பு இருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம அண்ணா உதயநிதி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாற்பது தொகுதியிலும் போய் கட்சிக்காரங்க ஒற்றுமையாக இருக்கிறீங்களா, நமக்கு செல்வாக்கு எப்படி இருக்கிறது, யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, யார் அதிகமாக செலவு பண்ணுவாங்க, அதோடு சேர்த்து காங்கிரஸுடைய செல்வாக்கு என்ன, விசிகாவுடைய செல்வாக்கு என்ன, மற்ற கட்சியுடைய செல்வாக்கு என்ன, அவங்கெல்லாம் உங்களுடன் இணைந்து பணியாற்றுறாங்களா, நீங்கள் அவங்களுடன் சேர்ந்து பணியாற்றுவீங்களா, அதை தாண்டி பூத்து கமிட்டி சூப்பராக இருக்குதாப்பா, கட்சி பலமாக இருக்குதாப்பா, அதோட எதிர்கட்சியில் குறிப்பாக அதிமுகவில் பூத்து கமிட்டி போடுறதெல்லாம் எப்படிப்பா இருக்குது, சரி கூட்டணி கட்சிகள் எப்படி வந்து கட்சி கட்டமைப்பு வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகம் முழுவதும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடம் இல்லாமல் போய் ஆய்வு நடத்திட்டு வந்தார். ஆனால் போன இடத்துல அவர் அதிகமாக எதிர்கொண்டது என்னன்னு கேட்டிங்கன்னா உட்கட்சி பூசல் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கைவிட்டு போச்சு என்ற உடனே கொங்கு மண்டலத்தில் ஆளே இல்லாத போல எங்களுக்கு தேர்தல் ஒருங்கிணைப்பு பணிக்குழுவில் ஒரு ஆளை கூட போடலையாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு கொங்கு மண்டலம் முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தேனியில் பிரச்சனை, கம்பம் ராமசாமி அவர்களுக்கும் அங்கே இருக்கின்ற மாவட்ட செயலர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் பெரிய பிரச்சனை, அது தீர்வே காண முடியாத அளவுக்கு இது. தென்காசியில் மேயருக்கு எதிராகவே நம்பிக்கையில்லா தீர்மானம் பெரிய பிரச்சனை. கடலூர் சொல்லவே தேவையில்லை, இன்னும் கூட உண்ணாவிரதம் இருக்கிறாங்க கடலூர் மேயருக்கு எதிராக. திருவள்ளூரில் ஏப்பா மாவட்ட செயலரை மாற்றுங்கப்பா அப்படின்னு. சென்னை முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸுக்கு கொடுத்துடாதீங்க, இந்த முறை காங்கிரஸ் சென்னையை குறி வைத்திருக்குது அப்படின்னு ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு காங்கிரஸே வேணாமாப்பா அப்படின்ற கருத்தானது திமுகவுக்குள்ளே ஏகத்துக்கு பரவி இருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ராஜகண்ணப்பன் அவர்களே வந்து தெல்ல தெளிவாகவே சொல்லி போட்டார். என்ன, காங்கிரஸ் கட்சிக்காரன் உழைப்பது கிடையாது, கட்சி வளர்ப்பது கிடையாது, எங்களுடன் சேர்ந்து அதிமுக பாஜக எதிராக போராட்டம் பண்ணுவது கூட கிடையாது, இந்த அஞ்சு ஆண்டு காலம் அவன் எங்கே இருக்கான்னு தெரியவே தெரியாது, ஆனால் சீட்டு கேட்க மட்டும் வந்துடுவான் அப்படின்னு வெளிப்படையாக அமைச்சர் பேசினார். இப்போது திமுக கட்சியில் இல்லாத திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல இயக்கங்களும் வந்து காங்கிரஸுக்கு கம்மியாக தொகுதி கொடுங்கப்பா, மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அதிகமான இடங்களை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு போர்க்கொடி உயர்த்திருக்காங்க. ஏன் திராவிட கழகத்திலிருந்து அதே மாதிரி நம்ம திருமுருகன் காந்தி இருக்கார், மே பதினெட்டு இயக்கமா, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வலியுறுத்தலை செஞ்சுருக்கான். ஏன்னா காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. நம்முடைய முல்லை பெரியார் விஷயமா இருந்தாலும் சரி, கூடங்குளமாக இருந்தாலும் சரி, நியூட்ரினோ திட்டமாக இருந்தாலும் சரி, காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏழு தமிழர் விடுதலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையிலும் சரி, ஏன் நீட்டு பிரச்சனையில் கூட காங்கிரஸ் என்ன நம்ம பக்கமாக நின்னுது? தமிழர் உரிமைக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிங்க உப்புக்கு சப்புக்கு திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதற்காக பட்டும் படாமல் குரல் கொடுப்பாங்க. ஆனால் டெல்லி பாராளுமன்றத்தில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களும் கட்சி நிர்வாகிகளும் என்னத்தை நம்முடைய உரிமைக்காக போராடினாங்க? நீங்கள் சொல்லுங்கள். காங்கிரஸ் கூட இருந்து நாம் பெற்றது என்ன? நாம் இலங்கையில் பல ஆயிரக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்தது மட்டும்தான் நம்ம அனுபவித்தோம். அதனால் தமிழக உரிமைக்கு பாஜக ரெண்டு மடங்கு எதிராக இருக்குன்னா காங்கிரஸ் ஒரு மடங்கு எதிராக இருக்குது. இன்றைக்கி ஜிஎஸ்டி பிரச்சனை, வரி நிலுவை, அதே மாதிரி சிறுபான்மைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊப்பா சட்டமாக இருக்கட்டும், என்ஐஏ சட்டமாக இருக்கட்டும், சிஏ இருக்கட்டும், முத்தலாக்கா இருக்கட்டும், உயர்ந்த ஜாதிகளை எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பத்து பர்சன்டேஜ் அதை கொடுத்தது பாஜக, அதை ஆதரித்தது காங்கிரஸ். இப்படி நாம் எதெல்லாம் எதிர்த்தோமோ அதெல்லாம் அவங்க ஆதரித்தாங்க. அவங்களுக்கு போய் சீட்டு கொடுக்கணும்னு நான் சொல்கிறீங்களே, முடிஞ்சால் கழட்டி விட்ருங்க, இல்லைன்னா கம்மியான சீட்டு கொடுங்க, வைகோ கொடுங்க, அதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு கொடுங்க, ஜவஹர்லால் கொடுங்க. இந்த மாதிரி தமிழர் உரிமைக்காக உடன் தோளுடன் தோள் இருக்கின்ற விசிகாக்கெல்லாம் கொடுங்க, ஆனால் காங்கிரஸ் மட்டும் அதிக தொகுதியை கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி கூட போர்க்கொடி உயர்த்தியிருக்கிறார் இன்னைக்கு. ஏற்கனவே காங்கிரஸ் வேணாம், ரெண்டாவது குறைவான தொகுதிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு அதிகமான தொகுதி கொடுக்க மாட்டாங்க என்ற விஷயத்த செய்திகளில் உலாவ விட்டுட்டாங்க. ஒரு வருட காலத்துக்கு முன்பாகவே வந்து காங்கிரஸுக்கு இந்த முறை கடந்த முறை கொடுத்ததை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க திமுகவில் அப்படின்னு சூசகமாக ஊடகவியலாளர்களை பேச வச்சு பேச வச்சு காங்கிரஸுடைய மனநிலையை மாற்றி தான் வச்சிருக்குது திமுக. அவங்களே இருபது தொகுதியிலேருந்து பதினெட்டு, பதினேழு, பதினஞ்சு இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்கிறாங்க. டெல்லி பிரதிநிதிகள் வந்து பேசின பிறகு ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக டெல்லி பிரதிநிதிக்காக காங்கிரஸ் வெயிட் பண்ணுது. அவங்க வந்த பிறகு மட்டும் நாங்கள் கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் விடாப்படியாக இருக்கிறது. அதனால் இப்போ ஏற்கனவே திமுகக்குள்ளே இருக்கிறவங்களாம் கம்மியான தொகுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. காங்கிரஸ் இதுக்கும் மசியலைன்னா வெளியே இருக்கின்ற இயக்கங்கள் அத்தனையும் காங்கிரஸுடைய துரோகங்கள்லாம் சொல்லி காட்டி இவங்க என்ன யோகி சிகாமணியா, இவங்க ஏன் அதிகமான தொகுதி கொடுக்குறாங்க, இவங்க அதிகமான தொகுதி வாங்கினாங்கன்னா அதிமுக பாஜக வெற்றி பெறப்போகுது, எதுக்கு இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கருத்தியலை பொதுவெளியில் சொல்லி திமுக நிர்பந்தம் பண்ணுற மாதிரி நிர்பந்தம் பண்ணி காங்கிரஸுக்கு குறைவான தொகுதி கொடுப்பதுக்கான வழியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ எதிர்ப்பு வந்த பிறகும் திமுக தான் தொகுதியெலாம் பெரிய பிரச்சனையே கிடையாது அப்படின்னு ஒட்டிக்கிட்டு இருப்பது காங்கிரஸுடைய தன்மானத்துக்கு ரொம்ப ரொம்ப இழுக்கு. அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிக தொகுதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளருக்கு முன்பாகவே கே எஸ் அழகிரி மனுஷன், எழுபது வயசு மனுஷன் அழுதார். அப்போவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்மானம் என்பது இல்லை என்பது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போது திமுகவில் ஏகப்பட்ட எதிர்ப்பு, காங்கிரஸ் வேண்டாம் என்றும் இல்லை கம்மியான தொகுதிகள் கொடும் என்றும். ஆனால் கிட்டத்தட்ட நான்கு தொகுதிக்குள்ளாக காங்கிரஸை சுருக்கிடுவாங்க. அதற்கு பிறகு காங்கிரஸ் தன்மானத்துடன் அதை வாங்கிக்குதா இல்லை அங்கேருந்து வெளியேறி அதிமுக கூட்டணி வைக்குதான்றது பொறுத்து இருந்து தானே நம்ம பார்க்கணுங்க. அப்படி வெளியேறனா திமுக சொல்கிற மாதிரி அது சந்தர்ப்பவாத கூட்டணி என்று விமர்சிக்கப்பட்டு அதிமுகவுக்கு வேற ஓட்டு கூட விழாது, அது வேற விஷயங்க. அதற்கு பிறகு பிஜேபி ராமராஜ்யம் அமைப்போம்னு சொல்கிறாங்க. நோ நோ, ராமசாமி ராஜ்யத்தை அமைப்போம். எப்படி தமிழகத்தில் ராமசாமி ராஜ்யத்தை அமைச்சிருக்கோமோ அதே மாதிரி இந்தியா முழுவதும் ராமசாமி ராஜ்யத்தை அமைப்போம். ஏன்னா பாஜக ஒட்டுமொத்தமாக மாநிலங்களுடைய உரிமைக்கு எதிராக இருக்கிறது. பாஜக மட்டும் மீண்டும் வெற்றி பெற்று விட்டால் இப்போது இருக்கின்ற இந்தியா இருக்காது. இங்கே இருக்கின்ற பெரும்பான்மை இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக நமக்கு பாதுகாவலனாக இருப்பதாக நினைக்கிறாங்க, கிடையாது. அவங்கள பாஜக வாக்கு வங்கியாகத்தான் பார்க்குது, தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். ஆனால் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்குது பாஜக, இந்துக்களுக்காக என்ன பண்ணிச்சுன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கனிமொழி அக்கா கேட்குறாங்க. ஆனால் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கிட்ட நீ என்னையா பண்ணன்னு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி திமுக கிட்ட சிறுபான்மையர்களும் நீங்கள் என்ன பண்ணீங்க எனக்கு, நாங்கள் தான் சிறுபான்மையுடைய பாதுகாவலன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சிறுபான்மையரும் கேட்க மாட்டாங்க. மொத்தத்தில் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இருந்தால் எங்களுக்கு பாதுகாப்புன்னு அவங்க நினைக்கிறாங்க. சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் திமுக இருந்தால் பாதுகாப்புன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்களும் சிறுபான்மையருக்கு ஒன்றும் செய்யலை, பாஜகவுக்கும் இந்துக்களுக்கு ஒன்றும் செய்யலை. கடைசியாக சொல்ல போனோம்னா நீங்கள் இந்துக்களுக்கு செய்கின்ற துரோகத்தை விட பாஜக கம்மியாக செய்வதாக இந்துக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் பாஜக பின்னாடி நிற்கிறாங்க.
குறைந்தபட்சம் இந்துக்களுக்கு எதிராக வேற யாராவது ஒரு துரோகம் செய்தால் கூட அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள்லாம் குரலே கொடுக்க மாட்டீங்க. ஓட்டுக்காவது பாஜக துணிஞ்சு இந்துக்களுக்காக குரல் கொடுக்குது. அதனால தான் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெஞ்சம் பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க. கனிமொழி அக்கா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி கோயில் கட்டினா இந்துக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அதுக்கு அண்ணாமலை அவர்கள் நேற்று கூட ஒரு பதில் சொன்னாருங்களே, என்ன பதில் தெரியுமா? கோயில் கட்டினா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, கோயில் இல்லாத குழந்தை ராமருக்கு ஒரு கோயிலை கட்டினா கண்டிப்பாக இந்துக்கள் ஓட்டு போடுவாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு ஒரு வீடு இல்லாத போது வீடு கொடுத்தா யாருக்கு ஓட்டு போடுவீங்க? அதனால் குழந்தை ராமருக்கு ஐநூறு ஆண்டு காலமாக கோயில் இல்லாமல் இருந்தது, அந்த கோயிலை கட்டினாரு, அதனால் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்துக்களுக்காக செய்யலனா கூட நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் இந்துக்களுக்கு பாஜக நல்லதே செஞ்சிருக்கிறது. அதனால் இந்துக்கள் அவங்க பக்கம் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பல சட்டங்களை மாற்றுகின்றார்கள், பல சட்டங்களை இயற்றுகின்றார்கள். இதெல்லாம் நமக்கு ஏதாவது புரியுதா? அதனால் தமிழகத்தில் இருக்கிற மாதிரி ராமசாமி ராஜ்யத்தை இந்தியா முழுதும் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுச்சி உரையை தூத்துக்குடியில் ஆற்றிருக்கின்றார்கள். இந்த பெருவெள்ளத்துலேருந்து தூத்துக்குடியிலே தான் இருக்கிறாங்க அக்கா கனிமொழி அவர்கள். ஏன்னா அவங்கள எதிர்த்து நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி மக்களை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவர்களுக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் வேலைக்காகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இரண்டாவது, கலைஞர் மகள் தானே, ஆனால் தூத்துக்குடியில் நிற்க போகின்ற நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மண்ணின் மகள் இல்லவா? ஏன்னா கலைஞர் திருவாரூர், அவங்களுக்கு பிறந்த குழந்தை மட்டும் தூத்துக்குடியா? அதுலேயும் கலைஞர் இசை வெள்ளாளர், ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து நாடாறு. தூத்துக்குடியில் யார் அதிகமானவங்க? அதனால் சென்ற முறை வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நம்ம ஓட்டு போடல, அதனால் அவங்க வருத்தமாக இருப்பாங்க, இந்த முறை வந்து ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அனுதாப அலையம் வீசும். அஞ்சு வருஷம் வேறு எம்பியாக இருக்காங்க அக்கா கனிமொழி அவர்கள். அதனால் அங்கே எதிர்ப்பலையும் இருக்கும். ஆக மொத்தத்தில் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்டார்கள் என்றால் கனிமொழி அவர்களுக்கு பெரிய ஆபத்து. அதற்காக தான் ராமசாமி ராஜ்யத்தை அமைப்போம் என்று சொல்கிறாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் இது திராவிட மாடல்னு சொல்கிறாரு, கலைஞர் ஆட்சியினுடைய நீட்சின்னு சொல்கிறாரு. ஆனால் ராமராஜ்யம் இல்லை, ராமசாமி ராஜ்யத்தை தமிழகத்தில் அமைச்சிருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ராமராஜ்யம் என்பது இந்தியா முழுவதும் பாஜக அமைப்பது மதவாத ஆர்எஸ்எஸ் ராஜ்யம், அது ராமராஜ்யமே கிடையாது. ஆனால் இங்கே ராமசாமி ராஜ்யம் அமைத்தால் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையினருக்கான ராஜ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் தமிழகத்தில் அமைந்திருப்பது கலைஞர் ஆட்சி நீட்சியா இல்லை ராமசாமி ராஜ்யமா? அதுவே குழப்பமாக இருக்குது. மொத்தத்தில் திமுக காரங்களே உணர்ந்து விட்டார்கள். மத்தியில் வந்து யார் வரப்போகிறதே?
மோடி அக்கா கனிமொழி அவர்கள் காண்பதே கனவு. தமிழகத்தில் வெற்றி பெறுவதற்கும் தூத்துக்குடியில் வெற்றி பெறுவதற்கும் அக்கா கனிமொழியும் இந்த மாதிரி பேசுகிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் கடுமையான போட்டியாளராக இருப்பாங்க என்பதனால தான் சென்னை கூட வராமல் தூத்துக்குடியில் இருக்காங்க. தூத்துக்குடியில் போட்டி போடுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கூட முதல்வர் தாங்க முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில் நம்முடைய வெற்றி கேள்விக்குறி ஆகிறது என்று நினைத்த பிறகு சென்னைக்காக போயிடலாமா அப்படின்ற எண்ணத்தினால தான் மீண்டும் தூத்துக்குடியில் போட்டி போடுவீங்களா என்று கேட்பதற்கு முதல்வர் முடிவு பண்ணுவார் என்று சொல்லிட்டு பாலை தூக்கி முதல்வர் பக்கம் போட்டுட்டு இவங்க தப்பிச்சிக்க பார்க்குறாங்க. மொத்தத்தில் ஏமா தமிழிசை சவுந்தரராஜன் உன்னால் எதிர்கொள்ள முடியாதா நம்ம ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு, அதனால் என்ன பண்ணுற தூத்துக்குடி தான் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழிக்கு மீண்டும் தூத்துக்குடியிலே கொடுக்க போகிறாங்க. வெற்றி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளுங்கட்சியாக வரத்துக்காக நாமெல்லாம் அதுக்கு உழைச்சோம். அது ஆளுங்கட்சியாக வந்த பிறகு நம்ம வேணான்னு சொல்கிறாங்க, நமக்கு சீட்டு கம்மியாக கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. பார்த்தியா இவங்களை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரன் கோபத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே திமுகவில் இந்த தேர்தல் தொடர்பாக உட்கட்சி பூசல் உச்சம். இப்போ கூட்டணி கட்சிகளும் உள்ளத்துக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுது. திமுக வெற்றி எப்படிங்க இருக்க போகுது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.